உறுதி வழங்கியதை போன்று பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை வழங்குமாறு வலியுறுத்தி நுவரெலியா திம்புளை மேற்பிரிவு தோட்ட தொழிலாளர்கள் இன்று எதிர்ப்பில் ஈடுபட்டனர்.
கொடுக்க முடியாட்டி கம்பெனி வெளியே போ.
திம்புள்ள மேற்பிரிவு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்துக்கு முன்பாக ஒன்று கூடிய தோட்ட தொழிலாளர்கள் பதாகைகளை ஏந்தியும் கோஷங்களை எழுப்பியும் தமது எதிர்ப்பை வெளியிட்டனர்.
எழுநூறு ரூபா சம்பளம் அறிவிச்சிருக்கு. ஜனாதிபதியே அறிவிச்சிட்டாரு மக்களுக்கு, தோட்ட தொழிலாளிக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபா சம்பளம் கொடுன்னு. எதனால என்ன காரணம் இந்த கம்பெனிக்கு சம்பளம் கொடுக்க முடியாம போகுது? அப்படி கம்பெனிக்கு கொடுக்க முடியலையா, தயவு செஞ்சு இந்த கம்பெனி வெளியேறு, இல்லாட்டி இந்த கம்பெனி அரசாங்கத்துக்கு கொடு.
இந்த ஆயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு நாங்க அட்டையிலையும் பாம்புலையும் எல்லாத்துலயும் நாங்க வருமானத்தை கொண்டு கொண்டு வரோம். எங்களுக்கு இந்த வருமானம் பத்தாது. எங்க பிள்ளைகளை படிக்க வைக்கணும். எங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு கூட இல்லாம இருக்கோம் நாங்க. எங்க வறுமையை யாருக்கிட்ட சொல்றது?
பெருந்தோட்ட பகுதிகளிலே இருக்கின்ற தோட்டங்களை இப்பொழுது கிராமங்களாக போட வேண்டும் என்பது ஜனாதிபதியினுடைய ஒரு கெசட் இங்கே வந்திருக்கின்றது. நான் அதை வைத்திருக்கின்றேன். ஆனால் ஏற்கனவே ஏற்கனவே இது பல அதாவது பல தேர்தல் காலகட்டங்களிலே சொன்ன விஷயம். ஆனால் இந்த இந்த விஷயத்தை நாங்கள் இப்பொழுது நல்லாட்சி காலத்திலே தனி வீடு கட்டி அதிலே அதிலே குடிபெயர்ந்த மக்களுக்கு மின்சார வசதி, அதே போல த நீர் வசதி, பாதை வசதிகள் செய்து கொடுத்து அது கிராமத்தையாக மாற்றியிருக்கின்றோம். அதுதான் உண்மையான கிராமம். இப்பொழுது இப்பொழுது இவர்கள் சொல்லுகின்ற இந்த கிராமம் என்பது கடந்த காலங்களிலே தேசிய பாடசாலைகள் என்று அறிவிக்கப்பட்டு அந்த தேசிய பாடசாலைகளிலே போர்டு மட்டும்தான் இருக்கிறது இன்னைக்கும். அது தேசிய பாடசாலையில அங்கே அப்பொழுது இந்த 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 வீடு இந்த தோட்டங்களையும் அதாவது கிராமங்களாக அறிமுகப்படுத்தி ஒருவருடைய பெயரை போட்டு இந்த கிராமம் அப்படி என்று சொல்லி அந்த அது போர்டு மட்டும் இருக்கிறதுல எந்த விதமான அர்த்தம் இல்லை.